வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானம் மலர்ந்தது அனைத்தும் மலர்ந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தமிழினி. நான் பாலா பதின்ம மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயில்கிறேன். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு புத்தகம் என்னும் போதிமரம். ஆம், ஒவ்வொரு புத்தகமும் ஒரு போதிமரம். புத்தர் ஞானம் பெறுவதற்கு போதிமரம் வழிகாட்டியாய் இருந்தது. அதுபோல நாம் ஞானம் பெறுவதற்கு புத்தகங்கள் வழிகாட்டியாய் இருக்கின்றன. புத்தகம் என்னும் போதிமரத்தை உங்கள் உள்ளத்தில் நட்டு வையுங்கள். அவைகள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஞான பழங்களை கொடுக்கும். புத்தகத்தை மேலிருந்து கீழ் நோக்கி படிக்க படிக்க நம் வாழ்க்கை கீழிருந்து மேல் நோக்கி உயர்கிறது. தன்னை அறிந்து கொள்வது எப்படி, மனிதர்களை புரிந்து கொள்வது எப்படி, உலகத்தை தெரிந்து கொள்வது எப்படி, போராட கற்றுக்கொள்வது எப்படி, தோல்வியில் துவண்டு போகாமல் இருப்பது எப்படி, வெற்றியில் வீழ்ந்து விடாமல் இருப்பது எப்படி, இவை அனைத்தையும் புத்தகங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. அணு ஒன்று கூட ஒரு முறைதான் ஓசையுடன் வெடிக்கும். புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் ஓசை இல்லாமல் வெடிக்கின்றன. தடம் மாறி இருந்த சில மனிதர்களின் வாழ்க்கை கூட புத்தகம் படித்ததினால் இன்று தடம் பதித்து நிற்கின்றது. மாக்கியவல்லியின் ஒற்றை புத்தகம்தான் டால்ஸ்டாயை உருவாக்கியது. டால்ஸ்டாயின் ஒற்றை புத்தகம்தான் மகாத்மா காந்தியை உருவாக்கியது. மகாத்மா காந்தியின் சத்திய சோதனை என்ற புத்தகம்தான் மார்ட்டின் லூதர் கிங்கை உருவாக்கியது. எட்டர்னல் வெலாசிட்டி என்ற புத்தகம்தான் அப்துல் கலாமின் வாழ்க்கையையே மாற்றியது. தன் அப்பாவின் அலமாரியில் இருந்த புத்தகங்கள் தான் சர் சி வி ராமனை ஒரு விஞ்ஞானியாக்கியது. செருப்பு தேய்க்கும் தொழிலாளியின் மகனாக பிறந்த ஆப்ரஹாம் லிங்கன் மனதில் அமெரிக்க ஜனாதிபதியாக வேண்டும் என்ற விதையை விதைத்தது அவர் இளம் வயதில் வாசித்த ஜார்ஜ் வாஷிங்டன் என்ற புத்தகம்தான். சீவக சிந்தாமணியை படித்த பின்புதான் உ வே சாமிநாத ஐயர் தமிழ் தாத்தா ஆனார். புத்தகம் படித்ததினால் வாழ்வில் உயர்ந்தவர்களை சொல்லிக் கொண்டே போகலாம். வெள்ளைத்தாளுக்கு இரண்டு இடத்தில் தான் அதிக மரியாதை உள்ளது. ஒன்று பணமாக அச்சாகும் பொழுது, மற்றொன்று புத்தகமாக மாறும் பொழுது. புத்தகங்களில் உள்ள தாள்கள் வெறும் தாள்கள் அல்ல, நம்மை சரியான பாதையில் கூட்டிச் செல்லும் கால்கள். இன்று நீங்கள் தலை குனிந்து புத்தகங்களை படியுங்கள். நாளை உலகமே உங்களை தலை நிமிர்ந்து பார்க்கும். புத்தகத்தை ஏன் நூல் என்று அழைக்கின்றோம் தெரியுமா? ஊசியில் நூலை கோர்த்தால் அது கிழிந்த ஆடைகளை தைக்கிறது. அதுபோல நம் செவிகளில் புத்தகம் என்னும் நூலை கோர்த்தால் அது நம் கிழிந்த இதயங்களை தைக்கிறது. எட்டயபுரத்து மன்னன் தனக்கு பரிசாக கொடுத்த பணத்தில் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி வருகிறேன் என்று கூறி சென்ற பாரதியார் எதை வாங்கி வந்தார் தெரியுமா? கூடை கூடையாக புத்தகங்களை. அதை பார்த்த செல்லம்மாள் விழி பிதுங்கி நிற்க, அழியும் செல்வத்தை கொண்டு அழியா செல்வத்தை வாங்கி வந்துள்ளேன் செல்லம்மா என்றார் பாரதி. மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனில் கற்றோன் சிறப்புடையன். மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்கிறது மூதுரை. வெள்ளத்தால் அழியாது, வெந்தனலால் வேகாது, கொடுத்தாலும் நிறையுமின்றி குறையாது, கள்வர் எவராலும் களவாட முடியாதது எது தெரியுமா? ஒருவரது அறிவும் ஞானமும். அத்தகைய அறிவையும் ஞானத்தையும் தரும் புத்தகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு போதிமரம்தான். தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், படித்து பார்த்தால் நம் புத்தியை கூர்த்திட்டும் ஆயுதம் ஆயுதம் புத்தகங்கள். இங்கு கூடியுள்ள என் அன்பு பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை சூர்யா பேக்கரிக்கும் கன்னிகா பேக்கரிக்கும் அழைத்துச் சென்று பப்சும் பானிபூரியும் வாங்கித் தரும் நீங்கள் அவர்களை நூலகத்திற்கும் அழைத்துச் சென்று அவர்களுடன் சேர்ந்து நீங்களும் படியுங்கள். எனவே ஏனெனில் பிள்ளைகள் பெற்றோர்கள் சொல்வதை கேட்டு வளர்வதை விட பெற்றோர்கள் செய்வதை பார்த்துத்தான் அதிகம் கற்றுக்கொள்வார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் புத்தகங்களை பிள்ளைகளுக்கு எட்டும் தூரத்தில் வையுங்கள். அப்பொழுதுதான் அவர்கள் எட்ட முடியாத தூரத்திற்கு உயர்வார்கள். பத்து பறவைகளுடன் பழகி பாருங்கள், நீங்கள் பறவையாக பறக்க முடியாது. பத்து நதிகளுடன் பழகி பாருங்கள், நீங்கள் நதியாக ஓட முடியாது. பத்து புத்தகங்களுடன் பழகி பாருங்கள், நீங்கள் பதினோராவது புத்தகமாக புத்தகமாக வாசிக்கப்படுவீர்கள். புத்தகங்கள் உலகை நேசிக்க வைக்கும், ரசிக்க வைக்கும், பொறுமையை கொடுக்கும், எல்லாவற்றையும் தெளிவாக புரிந்து கொள்ளும் மன பக்குவத்தை கொடுக்கும். அனைவருக்கும் நன்றி. நான் இங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் ஷேர் பண்றேன். வாங்கப்பட்ட புத்தகங்கள் அனைத்தையும் வாசிக்கப்பட வேண்டியவை. நன்றி, வணக்கம்.